புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் என்று தத்துவத்தின் வழிநின்று நடக்கிறவர் எல்லோருக்கும் தலைமை தலைமை தாங்குகிற தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் தாயுமானவர் உத்தரவின் பேரில் இளைஞர்களின் நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் புதிய ரத்தநாளமாக வந்திருக்கிற எங்கள் உதயண்ணாவுடைய வழிகாட்டுதலோடு மதிப்புக்குரிய மாண்புமிகு உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அப்பா அம்மாலாம் ஆடு மாடு மேய்ச்சாங்கன்னா, நம்ம அப்பா அம்மாலாம் வெள்ளம் மண்டியில வியாபாரம் பண்ணாங்கன்னா, வெள்ளம் மண்டி வியாபாரத்தை முடிச்சிட்டு தலையில இருக்க துண்டை போய் அந்த வியாபாரி தொடச்சிட்டு முருகன் கோயிலுக்கு போய், அப்பா முருகா, நான் தான் வாழ்நாள் முழுக்க வெள்ளமண்டி வியாபாரம் பண்றேன், என் பையனாவது பேர் மிதுன்னு கூட வச்சுக்கலாம், என் பையனாவது நாலு எழுத்து படிக்கட்டும், இந்த அண்ணன் ஆயிரம் ரூபாய் உண்டியில முருகன் கோயில போட்டுட்டு அப்ப முருகன்ட்ட அப்ப பெருமாள்கிட்ட நம்ம சிவன்கிட்ட நம்ம வணங்குவோம். அப்படி வணங்குனா அந்த அப்பனுக்கு பேரு தகப்பன் சாமி. அந்த அப்பன் போய் நான் தான் நாசமா போயிட்டேன், உன் காசு உண்டியல் எடுத்து என் பையனுக்கு நாலு கல்வி கொடுக்கலாமான்னு கேட்டா அதுக்கு பேரு தற்குறிசாமி, பழனிசாமி. அந்த பழனிசாமியை கண்டித்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இது வெறும் அறநிலையத்திற்கான நிதியை எடுத்து கல்லூரி கட்டுகிற விஷயம் மட்டுமல்ல, அதற்கு மாறாக இந்தியாவில் தமிழ்நாடு என்கிற இந்த மண், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார், நீதி கட்சி என்கிற கட்சி வந்த பின்பு, அந்த இயக்கம் வந்த பின்பு எண்ணிலடங்காத ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தங்கள் அரசியல் எழுச்சியை ஏற்படுத்திக் கொண்டார்கள். அந்த அரசியல் எழுச்சி மூலியமாக ஆடு மாடு மேய்த்தவன் வீட்டு பிள்ளையும், படையெடுத்தவர் வீட்டு பிள்ளையும், விவசாயம் செய்த வீட்டு வீட்டு பிள்ளையும், வலையிழுத்தவர் வீட்டு பிள்ளையும், பனையேறிய வீட்டு பிள்ளையும் இதோ தன் பேருக்கு பின்பு degree, M A, B A, M S C, B A B L, M B B S, B E என்ற போடுகிற புரட்சிகர நிலைக்கு நீதி கட்சி உத்தரவிட்டிருக்கிறது. அந்த நீதி கட்சி தென்னிந்தியாவில் ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்று ஒரு புரட்சி என்று நீதி கட்சியின் ஆட்சியை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர் குறிப்பிட்டார். அந்த நீதி கட்சி தொடர்ச்சியாய் எங்கள் கிழவன், எங்கள் தாத்தன் தந்தை பெரியார் ஊர்தோறும் போய் எமக்கு எங்கள் பின்பு எங்கள் பேருக்கு முன்பு சாதி வேண்டாம், எங்கள் பேருக்கு பின்பு சாதி வேண்டாம், எங்கள் பேருக்கு பின்பு பட்டங்கள் வேண்டும் என்று இடஒதுக்கீடு கொடுத்து ஆண்டாண்டு காலமாய் கல்வி வேண்டும் என்று தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பெயர் பெற்றோம். ஆனால் இந்த பத்தாண்டு கால அரசியலமைப்பு சட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி அரசு வந்த பின்பு நீட் என்கிற கொடுந்தேர்வு, பல்கலைக்கழக மானிய குழு என்கிற ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு குழு, இங்கிருக்கிற சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்கு நிதி, இந்திய